வணக்கம் நண்பர்களே! Tata Sierra two thousand twenty five smart plus variant வாங்கலாமா வேண்டாமா? ஒரு நிமிஷத்தில் நேராக சொல்லிடுறேன். விலை பதினொன்று லட்சத்து நாற்பத்து ஒன்பது ஆயிரம் ரூபாய். இந்த விலையில் சியராவுக்கு இருக்கும் நிறை, கம்பீரம், பில்ட் குவாலிட்டி அதுவே ஒரு பெரிய ப்ளஸ். ரோட்டில் சியரா ஓட்டிட்டு போனாலே பேஸ் வேரியண்ட் ஆனாலும் கூட முழு ப்ரீமியம் ஃபீல் கிடைக்கும். என்ஜின் பர்ஃபார்மன்ஸு தினசரி நகரப் பயணம், நீண்ட பயணங்கள் இரண்டுக்கும் போதும். அதுவும் ஸ்மூத், ரிஃபைன்டாக இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் மோன்ஸ்டர் இல்லை, ஆனால் ப்ராக்டிக்கல் யூஸ்க்கு நெருங்கிய பெர்ஃபெக்ட் ஃபவுமாண்டு மோண்டோ. இதுதான் சியராவோட பெரிய ஸ்ட்ரெங்ஸு. ஆறு air bags, S B all wheel disc brakes, இந்த சேஃப்டி பாக்ஸ் இந்த விலைக்கு மற்ற எஸ்யூவிகளில் ரொம்ப கடினம். குறைபாடுகள் என்ன? சன்ரூஃப் இல்லை, பெரிய ஸ்க்ரீன்கள் இல்லை, ஏடிஏஎஸ் இல்லை. அதனால் டெக் ஃபுல்லாக இருக்கணும் என்று நினைப்பவர்கள் இந்த வேரியண்ட்டில் திருப்தி அடைய மாட்டாங்க. ஆனால் பட்ஜெட்டில் ஒரு நல்ல பில்ட் குவாலிட்டி, சும்மா நிற்கும் எஸ்யூவி, நேரம், பாதுகாப்பு, ஸ்பேஸ், லுக்ஸ் வேணும் அப்படின்றால் பண்ண ஸ்மார்ட் ப்ளஸ் ஒரு மிகச்சிறந்த வேல்யூ ஃபார் மணி. என் ஃபைனல் வேர்டிட்டு, பட்ஜெட்டில் சியரா வாங்குறதுனா ஸ்மார்ட் ப்ளஸ் வேர்த் தான்.